பிதத்தான தௌபா இருபத்தி ஏழாம் இரவு வரங்காட்டி பார்த்துட்டு இருக்கிறது. அந்த இரவுல லைட்டை ஆஃப் பண்றது, அந்த இரவுல மைக்க போட்டு தௌபா கேட்கறது, எல்லாரும் சேர்ந்து அழுவுறது. அப்படித்தான் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு ரசூலுல்லாஹ் இருபத்தி ஏழாம் இரவுல தௌபா செஞ்சாங்களா? ஆ? இல்லாட்டி அப்படித்தான் தௌபா செய்ய சொன்னாங்களா? இல்லாட்டி சஹாபாக்கள் அப்படி தௌபா செய்ய ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்களா? இல்ல, அப்படி இல்ல. முதலாவது லைலத்துல் கத்ர் இரவு இருபத்தி ஏழுலே இல்ல, அப்படி இல்ல. இருபத்தி ஏழு இருக்கலாம், இருபத்தி ஏழிலும் இருக்கலாம், இருபத்தி ஒன்னிலும் இருக்கலாம், இருபத்தி மூணிலும் இருக்கலாம், இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள். தஹர்ரவ் லைலத்துல் கத்ரி.
எழுதுகின்ற ஒப்பந்தம். அந்த தௌபா இருபத்தி ஏழிலே கும்மாளம் அடிக்கின்ற ஒருவர் சொல்ல இன்னொரு ஆள் ஆமீன் சொல்ல லைட்டை ஓபன் பண்ணி கொண்டு நடுநிசில் கத்துகின்ற கதறுகின்ற ஒரு விளையாட்டல்ல தௌபா. நான் செய்த பாவம், நான் செய்த பாவம் என்று ஒருவர் சொல்ல பின்னால் இருப்பவர்கள் ஆமீன் சொல்லுகின்ற பித்அத் அல்ல, வழிகேடு அல்ல தௌபா. நீங்கள் உங்கள் ரப்போடு பேசுவதற்கு இமாம் தேவையில்லை, ஒரு பெரிய அறிஞர் தேவையில்லை. என்னுடைய அடியானுக்கு நான் விடை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்கின்ற ரப்பை உங்கள் வார்த்தையால் உங்கள் கரங்களால் நீங்கள் எதிர்நோக்கவில்லை என்றால் அதற்காக நீங்கள் கடந்த காலங்களுக்கு தௌபா செய்யுங்கள். யாரும் உன்னோடு பேசுவதற்கு இவரா அவரா, என்னுடைய ரப்போடு நான் பேசுகிறேன். இது இந்த மார்க்கத்திலே புரோகிதர்களுக்கோ சாமியார்கள் என்றோ அவர்கள் கௌரவமானவர்கள் என்றோ அவர்களிடம் சொல்லி கேட்பதற்கோ இந்த மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டவில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் ரெண்டு பேருடைய பேச்சுகளை நாம் கேட்டோம். அந்த ரெண்டு பேருடைய பேச்சிலிருந்தும், அதாவது இருபத்தி ஏழண்டு செய்யக்கூடிய இபாதத்துகள், அதே போன்று இருபத்தி ஏழந்து ரமதானில் இருபத்தி ஏழாம் அண்டே லைலத்து கதிரா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வரக்கூடிய ஒரு அமைப்பில் பேச்சு அமைந்து கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக இந்த இருபத்தி ஏழாம் ஆண்டு லைலத்துல் கதிருடைய இரவு வரக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய உலமாக்கள் பிரதானமாக காட்டக்கூடிய ஆதாரங்கள் வகைகள் எடுத்துக்கொண்டோம்னால், சஹி முஸ்லீமில் வரக்கூடிய அந்த விஷயம் நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னால் பேசியிருக்கிறோம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா பதிவு செஞ்சிருக்கிறார்கள், உபை இப்னு காப் ரதியல்லாஹு அவர்கள் சத்தியம் செய்து இருபத்தி ஏழு அன்று தான் லைலத்துல் கத்ர் என்று சொன்ன அந்த விஷயத்தையும், அதே போன்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவங்களுடைய இஸ்திம்பாத், அதே போன்று உமர் ரதியல்லாஹுன்னு அதை ஏற்றுக்கொண்டது, இது மாதிரி பல சஹாபாக்கள் இந்த லைலத்துல் கத்ர் எந்த இரவில் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது என்று அவங்க கலந்து ஆலோசித்து இப்படியான விஷயங்களை வச்சு கொண்டிருந்ததை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் மற்ற அபு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு விஷயங்களை முசன்னஃப் அப்துல் ரஸாக்கில் பார்க்கலாம். இப்படி அடிப்படை ஒன்றும் இல்லாமல் இருபத்தி ஏழு அண்டு கூடுதலான வாய்ப்பு இருக்கிறன்ற விஷயத்தை இந்த உம்மத் ஒரு நாளும் தெரிவு செய்ய இல்லை. இது விரிவாக ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களும் இதை பேசியிருக்கிறார்கள்.
அடுத்த விஷயமாக, எனவே நாம் வந்து முதலாவது இருபத்தி ஏழு அன்று லைலத்துல் கத்ராக இருக்கலாம், கூடுதலான வாய்ப்பு இருக்கிறன்ற விஷயத்தில் இது மாதிரியான ஆக்களுடைய பேச்சை கேட்டு ஒரு நாளும் நாங்கள் சந்தேகங்களை உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த இது அல்லது இது போன்று குர்ஆன் சுன்னா குர்ஆன் சுன்னான்னு பேசக்கூடிய நான் ஏற்கனவே ஞாபகப்படுத்தினோம். இந்த பெரும்பான்மையான ஆக்களுடைய பேச்சில் குர்ஆன் சுன்னா என்ற பே சொல்தான் வரும். ஆனால் அவர்களுடைய பேச்சில் குர்ஆன் சுன்னான் மூலமாக நிறுவுற விடயம் மிக குறைவாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த இடத்துல பிதாத்து பிதாத்துன்னு சொல்லி சொல்லி கொண்டு வாரதை பார்க்குறோம். நிறைய பிதகத்துகளை இந்த சொல்லிக்கொண்டு பிதாத்து பிதாத்துன்னு சொல்கிறத நான் உச்சரிக்கிறதை பார்க்குறோம். ஆனால் ஒரு விடயம் பிதாத்தாகுவதற்கு என்னென்ன அடிப்படை தேவையோ அந்த அடிப்படையான விடயங்களை எதையுமே இவங்க சுட்டி காட்ட இல்லை. சுட்டி காட்டுறதாக இருந்தால் முதலாவது இவர்கள் குர்ஆன் சுன்னாவிலிருந்து சமூகத்துக்கு ஒரு விடயத்தை சொல்வதற்குரிய அடிப்படை இருக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு அடிப்படை என்ற எந்த அடிப்படையுமே இல்லாமல் ஒரு ஆயத்தை கண்ட உடனே இது சுன்னா, அது பிதாத்து, அது சுன்னா, இது பிதாத்துன்னு சொல்லி வழிகேடுன்னு சொல்கிற பாணி, அதே மாதிரி பிதாத்துன்றத பாணி அவங்களோட அவங்களோட முழு பேச்சுகளையும் நாங்கள் அவதானிச்சோம்டா இபாதத் செய்யக்கூடிய மக்களை, அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய மக்களை இந்த மிக கீழ்த்தரமான வார்த்தைகளால் சொல்கிறதும், சந்தேகங்களை இபாதத்துகளில் அவங்க கொண்டு வந்து சேர்க்கிறதும், இப்படியான அமைப்பு கூடுதலாக நாங்கள் இந்த கடைசியாக பேசின நண்பரை பார்த்தோம். அவருடைய பேச்சில் சாமியார் கதை வருது, வேறு வேறு ஆக்களோட கதையெல்லாம் வருது. இந்த அளவுக்கு அவங்க பேசுகிறதா இருந்தால் அவர்களுக்கு பின்னால் என்ன என்ன பின்னணிகள் தங்கி இருக்கின்றன்றதை அல்லாஹ் வந்து அறிஞ்சவன். எனவே குறிப்பாக நாம் ஞாபகப்படுத்துறது இருபத்தி ஏழு என்ற மிக புனிதமான நாள். மற்ற நாள் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இந்த இந்த அஞ்சு நாட்களையும் தான் எல்லாரும் சொல்கிறோம். யாரும் சொல்லதில்லை இருபத்தி ஏழு மட்டும்தான் லைலத்துல் கத்ர் யாருமே உலமாக. அடுத்து அருமையான சகோதரனுடைய நண்பர்களே, இந்த குர்ஆன் சுன்னாவுடைய கோஷத்தில் வரக்கூடிய பல இறக்குமதிகளில் கூடுதலாக நாம் அவதானிக்கலாம். பிதா பிதா பிதாண்டு எல்லாத்தையும் பிதாத்தாக சித்தரித்து கொண்டு வரதை பார்க்குறோம். வழிகேடு வழிகேடுன்னு வழிகேடுண்டே பேசிக்கொண்டு வரதை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இவங்க தங்களுடைய ஏதாவது கருத்துக்களை ஞாபகப்படுத்தக்குள்ள ஒரு சகோதரர் கேட்டார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூட்டிக்கின்னு போனாங்களா வந்தாங்களான்னு கேட்டார். ஆனால் இன்றையுடைய குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய சமூகத்துடைய நிலவரம் என்னென்றால், சஹாபாக்களை முழுமையாக மறுத்து சஹாபாக்கள் செய்த செயற்பாடுகள் எல்லாம் மறுத்துத்தான் இன்றைய குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய சமூகம் இருக்கிறத பார்க்குறோம். உதாரணமாக தராவி தொழுக சஹாபாக்கள் தொழுதார்கள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர்களால் ஏற்கப்பட்ட இப்னு தைமியா ரஹிமஹுல்லா கூட அதனை குறிப்பிட்டே இருக்கிறார். ஆனால் அவர்களையும் கடந்து போய் சஹாபாக்கள் செய்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறுத்து தராவி இல்லைன்ற ஒரு நிலைமைக்கு வந்து, அதுவும் எல்லா தொழுகையும் உண்டு, ராவில் எல்லா தொழுகையுமே உண்டு, தராவியும் உண்டு, கியாமுல்லைலும் உண்டு, வித்திரும் உண்டு, தஹஜ்ஜுதும் உண்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து, அதாவது இதை என்னென்று சொல்றதுன்னே தெரியாத நிலைக்கு நாங்கள் வந்து குழப்பத்தின் உச்சகட்டத்துக்கு போயிருக்கிறார்களா என்று கூட நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அல்ல இதுக்கு அங்காலையும் இவர் Quran sunnaவுடைய பேரால் இப்படி இப்படியெல்லாம் வழிகெடுத்து சமூகத்தை கொண்டு போக வேண்டிய ஒரு தேவை அவர்களுக்கு ஏன் வந்தது என்றதை நான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அது ஏனென்றால் Quran sunnaன்னு பேசக்கூடிய ஒரு ஐம்பது பேர்கிட்ட நாங்கள் போய் பார்த்தோம்னா ஒரே விஷயத்தை ஐம்பது பேரும் ஐம்பது மாதிரி சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்குறோம். உதாரணமாக ஒரு ஆள் சொல்கிறாரு, இரவு நேரத்தை ரமதானில் பதினோரு காத்தும் தொழலாம், அதுக்கு மேலேயும் எவ்வளவும் தொழலாம். இன்னொரு ஆள் சொல்கிறாரு, இரவு நேரத்தில் பதினோரு காத்துக்கு உள்ளால எவ்வளவும் தொழலாம், அதை தாண்டி போகக்கூடாது. இன்னொரு ஆள் சொல்கிறாரு, இல்லை அதை தாண்டி போகிறது வந்து பிதாத்து. இன்னொரு ஆள் சொல்கிறாரு, அதை தாண்டி போகாமல் அந்த இந்த ரக்காத்தினுடைய நீட்டத்தை மட்டும் கூட்டினா போதும், அந்த ரக்காத் கூட தேவையில்லை. அப்படி அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக சொல்லி கொண்டு போகிறத பார்க்குறோம். ஆனால் இவங்க சொல்கிறது முழுக்க Quran sunna Quran sunna. அதில் வேடிக்கை என்னன்னு சொன்னால், இந்த முறை இன்னொரு பே ஒருவர் பேசியிருந்தார், ப பதினோரு ரக்காத்தில் அரைவாசி நீங்கள் தொழணும் இரவு நேரத்தில், மிச்ச அரைவாசியை தஹஜ்ஜு தொழுற நேரத்தை தொழணும். அப்போ க தராவி கியாமுல்லைல் அவங்களோட தஹஜ்ஜுத் எல்லாம் உள்ளடக்கிற மாதிரி அரைவாசிய இரவின் முற்பகுதியில், மிச்சத்தை தஹஜ்ஜுடைய நேரத்தில் பிற்பட்ட பகுதியில் என்று பேசியிருந்தார். இதெல்லாம் முழுமையாக புதிய ஒரு முறையை அவர் தானாகவே கிரியேட் பண்ணி, அதாவது தானாக அதை இயற்றி சொல்லியிருந்தார். எனவே சொல்ல வர என்னென்னா, Quran sunna Quran சுன்னான்னு பேசக்கூடிய ஒவ்வொருத்தரும் தனது சுய விளக்கத்தை தான் Quran சுன்னான்ற பேரில் சமூகமயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இதனூடாக சமூகத்துக்கு தாரோம். ஏனென்றால் Quran சுன்னான்னு சொல்லக்குள்ள பொதுவாக மக்கள் ஆர்வத்தோடு அதை கேட்பாங்க. ஆனால் Quran சுன்னாவில் இருந்து சட்டங்களை இயற்றி வெளிக்கொணர்வதற்குரிய சமூகத்துக்கு சொல்ல சொல்வதற்குரிய அந்த அடிப்படை, எந்தெந்த அடிப்படை அடிப்படையிலிருந்து Quran சுன்னாவிலிருந்து ஆதாரங்களாக விளக்கங்களாக எடுக்கலாமோ அப்படியான எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத நிலையில தான் இந்த இவர்கள் Quran சுன்னாவை பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இவர்களுக்கிடையில், குறிப்பாக இவர்களே இவர்களுக்கு முரண்பட்டு கொண்டு போகிறத பார்க்கக்குள்ள லேசாக உணரலாம். ஆனால் இந்த விஷயம், அதாவது அசில் ஒரு அடிப்படை இருந்தால் அவர்கள் யார் எங்கு விளக்கம் சொன்னாலும் அவர்களுக்கிடையில் ஒரு நாளும் முரண்பாடு ஏற்படாது. அது அடிப்படை இல்லாதது தான் அவர்களை ஆளுக்கால் முரண்பட்டு கொண்டும் பிளவுபட்டு கொண்டும் Quran sunnaன்ற பேரில் குழப்பிக்கொண்டு பிரச்சனையாகி கொண்டு இருக்கிறத நாங்கள் இப்போ கண்ணால் கொண்டு கண்டு கொண்டு இருப்பதற்கு இதுதான் மிக பிரதான காரணமாக இன்று உணரப்பட்டு கொண்டிருக்கிறது. இறுதியாக நாங்கள் இன்றைக்கு பள்ளிகளில் பார்க்குற முறை, அதாவது இருபத்தி ஏழு வந்துட்டால் பள்ளியில் இரவு முழுக்க நிகழ்ச்சி போட்டிருப்பாங்க. ஒரு அதாவது மக்கள் நேர காலத்தில் பள்ளிக்கு வருவாங்க, இஷா தொழுகை, தராவி தொழுகை, அடுத்த பயா நிகழ்ச்சி, இப்படியெல்லாம் நடைபெறும். இது ஒன்றிலையுமே பிதாத்தும் இல்லை, வழிகேடும் இல்லை. அதில் ஒன்று தான் கடைசியாக தஹஜ்ஜுத் நேரமாகக்குள்ள துஆ பிரார்த்தனை நடக்கும். மக்கள் கவலையோடு அழுது கொண்டு துஆ செய்வாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. கூடி ஒருத்தர் துஆ செய்ய இன்னொருத்தர் ஆமீன் சொல்கிறதுலையும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதில் ஒன்று ஒன்று யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு உலமாக்களும் பொதுவாக இந்த துஆ பிரார்த்தனையில் ஈடுபடுறதுக்கு முன்னால் என்ன சொல்லுவாங்கண்டா, நீங்கள் நீங்கள் உங்களோட தேவைகளை அல்லாட்ட கேட்கணும், உங்களோட பிரச்சனை அல்லாவுக்கு முன்னால் வைக்கணும், உங்களுடைய பாவத்துக்கு நீங்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். இது மிக முக்கியமான முறைன்றதை விளங்கப்படுத்திட்டு தான் அந்த ஆலிம் துஆ பிரார்த்தனையில் ஈடுபடுவார். இதுதான் பொதுவாக நடந்து கொண்டிருக்குது. அது இல்லாமல் யாரும் இன்னொருத்தர குறையை கொண்டு போய் அந்த எல்லாருக்கும் முன்னுக்கும் இன்னால் இன்ன பாவம் செஞ்சுட்டார் அவரை மன்னிப்பாயாகண்டு யாரும் இதுவரைக்கும் செய்ய இல்லை. எனவே நாங்கள் இந்த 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 தௌபா நிகழ்ச்சி, துஆ பிரார்த்தனை, பள்ளிக்கு வாரது, கூடுறது, அதில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாதுன்றதை மிக தெளிவாக நாம் விளங்கி வைக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா தெளிவான விளக்கத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக.